கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு தினத்திலே மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். 4வது சங்கீதம் 3வது வசனத்தை நாம் இன்றைக்கு தியானிக்கப் போகிறோம். வேதம் இப்படி சொல்லுகிறது: பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இந்த சங்கீர்த்தனத்திலே தாவீது சொல்லுகிறார், பக்தி உள்ளவர்களை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொள்ளுகிறார். நிச்சயமாய் கர்த்தருடைய சமூகத்தில் பக்தியாய் இருந்தால் அவர் நம்மை தெரிந்து கொள்வார். இன்றைக்கு பயபக்தியோடு கர்த்தரை சேவிக்கிற கூட்டம் குறைந்திருக்கிறது. ஆமீன். தெய்வ பயம் குறைந்து கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். ஆனால் தெய்வ பயத்தோடு பக்தியோடு கர்த்தரை சேவிக்கிற ஆமை தம்முடைய பிள்ளைகளை, ஆமை தெரிந்து கொண்ட தம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஆமை தமக்காய் பயன்படுத்துகிறார். மட்டுமல்ல, பைபிள் சொல்லுகிறது, அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது அவருடைய கூப்பிடுதலுடைய சத்தத்திற்கு அவர் பதில் கொடுக்கிறார். ஆகவே இன்றைக்கும் இந்த காலை வேளைகளை இந்த டிவோஷன் வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளை, ஆமை பக்தி உள்ளவர்களாய் ஆமை நாம் காணப்படுவோம். பக்தி உள்ளவர்களாய் இருந்தால் கர்த்தர் நம்மை தெரிந்து கொள்வார். நாம் கூப்பிடுகையில் அவர் நமக்கு பதில் தருவார். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற எங்கள் பரலோக பிதாவே, பக்தி உள்ளவனை நீர் உமக்காக தெரிந்து கொள்ளுகிறீர். அவருடைய கூப்பிடுதலின் சத்தத்திற்கு பதில் கொடுக்கிறீர். ஒரு பக்தியான ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழ கிருபை தாரும். தெய்வ பயமில்லாத ஜனத்தை போல் அல்லப்பா, தெய்வ பயத்தோடு பக்தியோடு கர்த்தரை சேவிக்க, பக்தியோடு கர்த்தரை ஆராதிக்க, பக்தியோடு எங்கள் ஒவ்வொரு காரியங்களையும் நாங்கள் செய்ய ஆண்டவர் எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் கூப்பிடுகிற கூப்பிடுதலின் சத்தங்களுக்கு பதிலை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை மகிழ்ச்சியாக்குங்கப்பா. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் ஆசீர்வாதமாய் அமைய கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. அப்படி தேவன் கிருபை செய்கிறமைக்கா நன்றி. இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.